இன்னைக்கு நாம ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பார்க்கலாம். அதான் digital marketing. சும்மா ஒரு கொஸ்டின், நம்ம டெய்லி எப்படி most of the time spend பண்ணுறோம்? Phone, YouTube, Instagram, WhatsApp, Facebook இது தானே. அப்போது நம்ம பிராண்டை ப்ரொமோட் பண்ணுறதுக்கும் அங்கே தானே நம்ம பீப்புளை ரீச் பண்ணணும். அப்போது அதுதான் digital marketing. உங்களுக்கு தெரியுமா, நாம ஒரு நாளைக்கு சிக்ஸ் டு எயிட் ஹவர்ஸ் ஆன்லைனில் ஸ்பெண்ட் பண்ணுறோம் ஆவரேஜாக. ஸோ யூசர்ஸ்க்கு ப்ரொமோஷனுக்கும் இங்கே பண்ணுனா தானே கரெக்டாக இருக்கும் ஆன்லைனில். டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் ஒரு சூப்பர் அட்வான்டேஜ் இருக்குது. அதாவது லோ பட்ஜெட்டில் ரொம்ப பேருக்கு ரீச் பண்ணலாம். அதை விட முக்கியமாக people can talk back, likes, dislikes எல்லாம் பண்ணலாம். ஸோ நம்ம பிராண்ட்ஸும் பேசும், கஸ்டமரும் ஆன்சர் பண்ணுவாங்க. இதுதான் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கோட மேஜிக் வேர்ல்டு. இப்போ சின்னதாக ஒரு டெஃபினிஷன் சொல்லட்டா? ஆன்லைனில் உங்கள் ப்ராடக்ட் இல்லை பிராண்டை பீப்புள் கிட்ட ரீச் பண்ணுறது தான் digital marketing. பஸ் ஸ்டாப்பில் போஸ்டர் போட்டு வெயிட் பண்ணுற டைம் எல்லாம் போச்சு. இப்போது ஃபோன் ஸ்க்ரீனில் பில் போர்டு அண்ட் அங்கே தான் மார்க்கெட்டும் பண்ணணும். digital marketing எங்கே நடக்கும்? digital marketing நடக்கிற பிளேசஸ் எல்லாம் நமக்கு டெய்லி தெரிஞ்ச இடம் தாங்க. இன்ஸ்டாகிராம், யூடியூப், ஃபேஸ்புக், நம்ம ஸ்க்ரால் பண்ணுற இடம் எல்லாம் digital marketing நடக்குது. கூகுளில் சர்ச் பண்ணால் மேலே வர ரிசல்ட்ஸ் அதுவும் digital marketing தான். WhatsApp message offer fifty percentage ஆஃப்னு வருது இல்லை, அதெல்லாமும் digital marketing தான். How it ஒர்க்ஸ்னா இது ரொம்ப simple. First see, then like, then trust, then buy. நம்ம ஹியூமன் பிரெயினே அப்படி தாங்க ஒர்க் ஆகும். ஒரு பிராண்ட் நம்ம மைண்டில் ஃபீல் கிரியேட் பண்ணணும், ஆட்டோமேட்டிக்காக நம்ம அதை சூஸ் பண்ணுவோம். எக்ஸாம்பிளுக்கு நாம் எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போம். லெவன் பிஎம்ல ஃபுட் வீடியோ பார்த்தா ஒரு மாதிரி பசிக்கிற மாதிரி இருக்கும்ல. தீபாவளி ஆட்ஸை பார்க்கும்போது ட்ரெஸ் வாங்கலாமா அப்படின்னு தோணும்ல. ஃபெஸ்டிவல் வருது, ஆஃபர் ரீல்ஸ் பார்த்தா மைண்டில் பை பண்ணலாம் பை பண்ணலாம் அப்படின்னு தோணும்ல. அதுதான் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கோட பவர். இனிமே வேர்ல்டு எல்லாமே டிஜிட்டல் ஆகிடுச்சு. நம்ம ஷாப்பிங், ஃபுடு, மூவிஸ், கிளாஸஸ் எல்லாம் ஆன்லைன் ஆயிடுச்சு. பிஸ்னஸும் அப்படித்தான். ஸோ digital marketing தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் நீங்கள் ஃப்யூச்சர் ப்ரூஃப். போத் ஜாபும் இருக்கும், பிஸ்னஸ் ஐடியாஸும் இருக்கும். So digital marketing is not about selling, it's about connecting. Stay tuned.